தேர்தல் திருவிழாவில் மிக முக்கியமான நபர் ஒருத்தவர் ரொம்ப அழகாக தன்னுடைய கருத்து மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமான கருத்தை ஒரு தனிநபராக நேற்றைக்கு ஒரு தொலைக்காட்சியில் பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறார். அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நன்கு தெரிஞ்சவர், நன்கு நிறைய பேருக்கு பரிச்சயமானவர், ஒரு நடிகரும் கூட, ஒரு நட்சத்திர பிரபல நட்சத்திரமும் கூட. அவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய பிரகாஷ் ராஜ் அவர்கள். அவர் தொடர்ந்து மத்திய அரசை விமர்சனம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கார். நம்மளும் அதை பற்றி இது பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இருந்தாலும் பிரத்யேக பேட்டி அப்படின்னு வரும்பொழுது தான் தன்னை வந்து எந்தளவுக்கு பிஜேபி அரசு, முக்கியமாக பாரதிய ஜனதா அரசு பாதிச்சிருக்கிறது அப்படின்றத வெளிப்படையாக பேசுவதற்கு மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஸோ அது வந்து பிஜேபி அரசு அப்படின்றத சொல்லாமல் மன்னர் அரசு, மன்னர் ஆட்சி அப்படின்றத விமர்சிச்சிருக்கிறார். ரொம்ப அழகாக ரொம்ப நேர்த்தியாக அந்த பேட்டியை ஏறக்குறைய 35 நிமிடங்கள் அந்த பேட்டி ரொம்ப பரபரப்பாக ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அவர். ஆனால் ரொம்ப அழகாக நிதானமாக ரொம்ப தெளிவாக ஒரு இந்த என்னுடைய கருத்து இதுதான், என் மேலே வழக்கு போட்டாலும் பரவாயில்லை, மக்களுக்கான கருத்தை நான் எப்போதுமே முன்வைக்க தயங்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். என்ன பேசினார்? ஏன் மோடியை முதல்ல மன்னர்னு கூப்பிடுறார்? ரெண்டாவது, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எதற்காக சாணக்கியன்னு சொல்றார்? அவருடைய பெயரையோ அவருடைய பதவியையோ எதற்காக பயன்படுத்த மாட்டேங்கிறார் அப்படின்ற பற்றியில் நிறைய கேள்விகள் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் பற்றி பார்ப்போம். முதல்ல பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Hats off sir. நான் உங்களை போன்று கருத்துக்களை பொதுவெளியில் தெரிவிப்பதற்கு எத்தனை பிரபலங்களுக்கு இப்படி தைரியம் இருக்கிறது அப்படின்றது தெரியல. நான் பார்த்த ஆளுமையில் மிக முக்கியமான ஆளுமை நீங்களும் ஒரு ஆள். நான் தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷத்தோடு இந்த வீடியோ நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். மோடி வர்சஸ் இந்தியா அப்படின்றதான் இன்னைக்கு இருக்கிறது இருக்குது. மோடி வர்சஸ் இந்தியா அப்படின்றத விட இந்தியா கூட்டணி, ஏன் இன்னைக்கு இந்தியா கூட்டணின்றத ஒரு குருவாக இருக்குன்ற அடுத்த ஒரு இதில் பார்ப்போம். ஆனால் மோடியை ஏன் பிரகாஷ் ராஜ் விமர்சிக்கணும்? முதல்ல விமர்சிப்பதற்கு ஆயிரம் இருக்குது, விமர்சிப்பதற்கு தேவைகள் இருந்தாலும் தற்போதைய சூழ்நிலைக்கு அது தேவைதானா? மக்களை தெளிவுபடுத்த, மக்களை அரசியல்படுத்த, மக்களை கருத்தியல் ரீதியாக மாற்றுவதற்கு பிரகாஷ் ராஜினுடைய பேட்டி ஒரு உதாரணமாக இருக்குமா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இருக்குது. முதல் விஷயம் அவர் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா டோல்கேட்டை சொல்கிறாப்புல. டோல்கேட் இருக்கு இல்லையா, டெபாசிட் அமௌண்ட்டு 400 ரூபா, அந்த பாஸ் இருக்குல்ல 400 ரூபா. அவரோட ஃப்ரெண்டுகிட்ட கேட்கும்போது 400 ரூபா தானே அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. நீ ஒரு ஆள் 400 ரூபா, கோடிக்கணக்கான வாகனங்களுக்கு 400 ரூபானா அது எங்கே போய் சேருன்றதை பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. முதல்ல இந்த 400க்கு மேலே சீட் அப்படின்றத மோடி அவர்கள் பயந்து தான் சொல்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு கிரிக்கெட் மேட்சையும் சொல்லி சொல்கிறார். இப்போது நான் மட்டும் ரன் அடித்து ஜெயிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நம்ம டீமாக ரன் அடித்து ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இந்த முதல் ஒரு வார்த்தை தான், அதாவது நான் மட்டும்தான் ஜெயிக்க போகிறேன்ன்றது தான் 400க்கு மேலே அப்படின்னு சொல்லி பயந்து சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. உங்கள் கட்சியில் யாருங்க இருக்கிறா அப்படின்னு நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்களை பார்த்து நெறியாளர் கேட்கும்பொழுது அவர் சொல்கிறார், கேப் மாதிரி முள்ள மாதிரி இவர்களை போன்ற ஆட்களை தான் பாஜகவில் சேர்த்து வச்சுக்கிறாங்க. கேட்டால் நாங்கள் தான் வந்து யோக்கியன், அழகாக முதலமைச்சர் கூட சொல்லியிருப்பார், யோக்கிய வரான் சொம்பதுக்கி உள்ள வை அப்படின்ற கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு. அதை வந்து குத்தி காமிச்சு இந்த இடத்துல நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன் எதுக்காக அப்படின்னா அவருடைய கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தி திணிப்பு, நீட்டு திணிப்பு, செங்கோலை தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு போய் ஒரு நாடகம் ஆடுவது, இந்த போன்ற வேலைகளை இந்த மன்னர், மன்னிக்கணும், அவர் வந்து பிரதமர்னு அந்த எந்த இடத்துலையுமே சொல்லவே இல்லை. அது மன்னர் மன்னர் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறாப்புல, மன்னர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. 10 வருட ஆட்சியில் உங்ககிட்ட ஒரு அவருக்கு, அதாவது பிரகாஷ் ராஜுக்கு பிடிச்ச மாதிரி மோடி எதுவுமே பண்ணலையா அப்படின்னு கேட்டால், தயவு செய்து இந்த மாதிரி கேள்விகளை கேட்காதீங்க, ஆதங்கத்தில் நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னா தப்பாக போயிடும். ஸோ என்ன ஏதாவது ஒரு பேட்டியில் உண்மையை மட்டுமே பேசிய மோடி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு பேட்டியில் பொய்யே சொல்லலை, பொய்யே பேசாமல் உண்மையை மட்டும் பேசிய ஒரு பிரதமரை பார்க்க முடியுமா அப்படின்றத கேட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராமாயண கதை, அப்புறம் கிருஷ்ணர் கதை, இதெல்லாம் சுட்டி காட்டி ரொம்ப அழகாக மோடியை வச்சு செஞ்சிருக்கிறாப்புல பிரகாஷ் ராஜ் அவர்கள். இதில் அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ பாஜகவில் கட்சியில் நான் சேரணும்னா நீ ஈஸியால சேர்த்துட முடியாது. இப்போ என்கிட்ட ஒத்த ரூபா கிடையாது, நான் ஒரு சல்லிப்பைய, ஐ மீன் சொன்னேன்னா நான் ஒரு ஜீரோ, என்னை போய் பாஜகவில் சேர்த்துக்கணுன்னா இதை ஒரு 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 எப்படி சொல்கிறது, கண்ணுக்கே தெரியாத பதவியை தூக்கி கொடுத்து விட்டுருவாங்க. இதே பணங்காசு இருந்து அவன் வரலை அப்படின்னா முதல்ல இடி ரைடு, அடுத்தது இடி, சிபிஐ இதெல்லாம் விட்டுட்டு மிரட்டல் பாணி. இதுதான் மோடியினுடைய திறமை, இதுதான் பாஜகவில் சேர்ந்தவர்களுடைய தொண்டர்களுடைய நிலைமை அப்படின்ற ரொம்ப அழகாக பேசுகிறாருங்க. ஒரு அரசியல்வாதி மாதிரி மைக்கை பிடிச்சா மேடையில் என்னென்ன பேசுகிறாங்களோ அது எல்லாமே பிரகாஷ்ராஜ் அவர்கள் இன்டர்வியூவில். தயவுசெய்து பிரகாஷ்ராஜையும் 200 ரூபா ஊப்பி 200 ரூபா திமுக சொம்புலாம் சொல்லாதீங்க. என்ன சொல்கிறீங்கன்னா அவர் வந்து கருத்து ரீதியாக கருத்தியல் ரீதியாக பேசுகிறாரே தவிர இது போன்ற உண்மைகளை பலரும் சொல்வதற்கு வெளிவந்தால் பாஜக என்ற ஒற்றை அந்த பொய்யான ஒரு கட்சி, மதவாத கட்சி துடைத்தறியப்படும்ன்றதுக்கு பிரகாஷ்ராஜ் ஒரு உதாரணமாக சொல்ல விரும்புகிறேன். அந்த இன்டர்வியூ நான் முழுவதும் பார்த்ததில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்கிறார். ஒன்று, RN Ravi எவ்வளோ சேட்டை பண்ணுறாருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை பாஜக ஆளாத மாநிலங்களில் இந்த ஆளுநரை வைத்து எவ்வளோ அட்டூழியம் பண்ணுறாரு இந்த மன்னர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பல லட்ச ஓட்டை ஒரு கட்சி வாங்குது அப்படின்னா அந்த ஒருத்தவனை ஒரு ஓட்டாக மாற்றி அவனை வாங்கிடுறது. உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஓட்டுக்கு எப்படி காசு கொடுக்குறோமோ அதே போல் இப்போ என்னோட நான் இப்போ ஒரு கட்சியினுடைய தலைவர், எனக்கு வந்து பல லட்ச ஓட்டு விழுகுது அப்படின்னா அந்த என்னை வந்து ஒரு ஓட்டாக மாற்றி அதுக்கு காசை கொடுத்து என்னை விலைக்கு வாங்கிடுறது. அப்படி தான் பாஜக முழுக்க முழுக்க 10 வருட காலம் எந்த ஒரு தங்கு தடையுமின்றி அவங்க வந்து ஆட்சியில் அமர்ந்திருக்கிறாங்கன்றதை ரொம்ப அழகாக சொல்கிறாப்புல பிரகாஷ் ராஜ் அவர்கள். இப்படி ஒரு தைரியம் வந்ததற்கு அவருக்கு மீண்டும் மீண்டும் நம்ம வந்து வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து கொண்டே இருக்கலாம். இது வரைக்கும் நம்ம தான் எடுத்துகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம். இந்த அண்ணாமலைக்கு வந்து பதில் இது பண்ணுறோம் அது பண்ணுறோம். ஆனால் அண்ணாமலையே வச்சு செஞ்ச அவர் ஏதோ அண்ணாமலை கிண்ணாமலை பொன்னாமலை என்னென்னமோ மலையெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் யாருங்க அவர்லாம்? இங்கே தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்னன்னு தெரியுமா அவருக்கு அப்படின்றத ரொம்ப நாசுக்காக சொல்லி ஒரு இதை வந்து முடிச்சிருக்கிறாப்புல பிரகாஷ் ராஜ் அவர்கள்.
பிரதமர் மோடி உண்மையாகவே ஜெயித்த வந்தாரா? ஏங்க, ஒன்று மிரட்டல் விடுவார், இல்லை ஈடி அனுப்புவார், இல்லை அந்த ஆட்சியை கவிழ்ப்பார். இது மூணுத்துலேயும் பண்ணி தான் பாஜக சைடு இழுத்துப்பாராம். முதல்ல வந்து சாணக்கியன் இருக்கார் இல்லையா, யார் நம்ம உள்துறை அமைச்சா, அவர் வந்து இந்த மாதிரி வந்து கூப்பிடுவாராம். வரல அப்படின்னா உடனடியாக மிரட்டல் விட்டு பணத்தை பிடுங்கி இடி ரைடை விட்டு இப்படி பண்ணி உடனடியாக நீ எங்களோட சேர்ந்துரு, நீ தப்பிச்சிரு, உன் மேலே ஊழல் வழக்கு இல்லை. ஏன்னா சமீபத்தில் பார்த்தாலும் 25 பேரில் 3 பேருக்கு வழக்கு முழுவதுமாக முடிக்கப்பட்டிருக்கிறது, 20 பேருக்கு வழக்கு நிலுவையிலையும் நிறுத்தப்பட்டிருக்கிறது, நடத்த வேணாம் அப்படின்னு சொல்லி. அப்போ எந்த அளவுக்கு பாஜகவுடைய ஒரு இது இருக்குன்னு பாருங்க. மன்னராட்சி என்ன சொல்றீங்க, மன்னர் தானே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் மணிப்பூர் பக்கம் போகலை? ஒரு வீடியோனால தான் மணிப்பூர் இந்த அளவுக்கு பத்தி எரிகிறதுன்றது தெரிந்த நமக்கு இன்டர்நெட் இல்லை, 144 அமலில் இருக்குது, எப்படி தெரிஞ்சிருக்கும்? ஒரு வீடியோ யாரோ எவனோ எப்படியோ எடுத்து விடுறான். இந்த 2 பெண்களும் ஒரு அவல நிலையில் வெளியே வந்த காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த 2 பெண்களுக்கும் நடந்த கேவலத்தை நம்மளால் தெரிஞ்சிக்க கூட முடியலை, அதர் மாநிலங்களில் தெரிஞ்சிக்க முடியல அப்படின்னா அங்கே இன்டர்நெட் கட் பண்ணப்படுறான், வெளியே தெரியக்கூடாதுன்னு. யாரோ ஒருத்தன் தெரிஞ்சதுனால வீடியோ அனுப்புனதுனால தான் நமக்கு தெரிய வந்தது. இல்லை அப்படின்னா அதுவும் இல்லை அப்படின்னா ரொம்ப கடுமையாக சாட்டியிருக்கிறாப்புல. 2 பிரிஜி பூஷன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த மல்யுத்த வீராங்கனையினுடைய பாலியல் சீண்டல் இன்ன வரைக்கும் அவனை கட்சியிலேருந்து நீக்கலை, அவனுக்கு இடம் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்றதுல ரொம்ப கடுமையாக சாடி பேசியிருக்கிறாப்புல. 2 கோடி வேலை வாய்ப்பு ஆண்டுக்கு 2, நம்ம தினமும் வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கோம், 2 கோடி வேலை வாய்ப்பு. ஏன் இந்த நேரத்தில் இந்த வீடியோ எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் நேரத்தில் பிரகாஷ் ராஜ் அவர்களுடைய இந்த ஒரு இன்டர்வியூ, ஒரு நேர்காணல் என்னை போன்ற ஊடக நண்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தெம்பும் திராணியும் கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். 2 கோடி வேலை வாய்ப்பில் 10,000 ஒரு விண்ணப்பம் வருது அப்படின்னா, ஒரு வேலைக்கான விண்ணப்பம் அறிவிக்கிறாங்க அப்படின்னா 10 லட்சம் பேர் அந்த 10,000 வேலைக்காக விண்ணப்பிக்கிறாங்க. அப்புறம் எத்தனை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மட்டும் வேலை இல்லாமல் இருக்கிறாங்கன்னா இந்தியா முழுமைக்கும் எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஒட்டுமொத்த வேலையும் சுரண்டுறீங்க, ஒட்டுமொத்த அந்த நிர்வாக திறமையும் சுரண்டுறீங்க, உரிமையும் சுரண்டுறீங்க. என்னுடைய உரிமையை பறிப்பதற்கு அதிகாரம் கொடுத்தது யார் அப்படின்றத ரொம்ப தெள்ளம் தெளிவாக கேட்டிருக்கிறாப்புல. ஆட்சி நடத்த தெரிலங்க. என்ன கோட்பாடுன்னு கேட்டிங்கன்னா, RSS அவங்க முன்னிலைப்படுத்தணும், ஒரு மொழி, நீட் திணிப்பு, இந்த போன்ற வேலைகளை ஒரு தர்மம், அதாவது தர்மம் அப்படின்னா சனாதன தர்மம். இன்றைக்கி உதயநிதி அவர்கள் பேசி வழக்காகி பெரிய பிரச்சனை ஆனிச்சுல, அந்த ஒரு இது ஒரு மொழி ஒரு தர்மம், RSSனுடைய கோட்பாடை சுமந்து பாஜக வந்து முன்னிலைப்படுத்துகிறார் பிரதமர் மோடி அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாப்புல. ஒரு கோவில் கட்டுறதுக்கு இந்த விஷயம் எனக்கு ரொம்ப கவர்ந்த விஷயம் பிரகாஷ்ராஜ் அவர்கள்ட்ட. மேபி ஃப்யூச்சரில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா பிரகாஷ்ராஜ் அவர்களை நம்மளுடைய சேனலில் ஒரு நேர்காணல் பண்ணுவதற்கு மேபி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்மளுடைய சேனல் க்ரோத்தை வைத்து தான் பிரகாஷ்ராஜ் அவர்களை நம்மளுடைய சேனலுக்கு ஒரு பிரத்யேக பேட்டியை எடுக்கலாம் அப்படின்றத ஒரு சின்ன முயற்சியாக யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் வருங்காலத்தில். மேபி உங்களுக்காக ஒரு கோவில் கட்டுறதுக்கு அவர் என்ன சொல்றாரு, சுதந்திர போராட்டத்தில் பல தியாகிகள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்து போராடி இருக்காங்க சுதந்திரத்துக்காக. எவனாவது எந்த மூலையில் முட்டாப்பயலாவது கோவில் கட்டுவதற்கு போய் உண்ணாவிரதம் இருந்தானா? தான் நம்ம மன்னர் இருந்தார்ல, 11 டெம்பிள். அப்போது இந்தியா ஒரு பிரதமர் இல்லாமல் ஊரே சுற்றினார்ல, கோயில் கோயிலாக போய் போனார்ல, செங்கோல் இங்கேருந்து கொண்டு போய் வெக்கமா இல்லை ஆச்சா நடத்துறீங்க அப்படின்றத பார்த்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசிய பிரகாஷ், வில்லனாக பார்த்துருக்குறோம், ஒரு நடிகனாக பார்த்துருக்குறோம். ஆனால் ஒரு அரசியல் விமர்சகனா, ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு நடிகனா, ஒரு அரசியல் பேச ஒரு சாமானிய மனுஷனா இந்த வீடியோவில் தாங்க நான் அவரை பார்த்தேன். அந்த பார்லிமெண்ட்டில் யாருக்கு உரிமை கொடுத்தது? முதல்ல இந்த ஹோமம் நடத்துவதற்கு யார் உரிமை கொடுத்தது? கேட்குற கேள்வி உண்மை தானே. அங்கே பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள், பல்வேறு இனத்தை சார்ந்தவர்கள் எம்பியாக வந்து வேலை செய்யக்கூடிய இடம், மக்களுக்காக பேசக்கூடிய, அங்கே உங்களை யார் ஹோமம் நடத்த உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அப்போது இதுலேருந்தே புரிஞ்சுக்கணும், இது ஒரு மாதிரி ஒரு கொடையின் கீழ் கொண்டு வரக்கூடிய ஒரு ஆட்சியை தான் பிரதமர் மோடி அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத ரொம்ப தென்ன தெளிவாக சொல்லியிருக்கிறாப்புல. இப்பேற்பட்ட ஒரு நடிகர் தமிழ்நாட்டிற்கு கிடைத்தது மிகப்பெரிய அளவு. நீ எதுக்கு பிரகாஷ்ராஜுக்கு இவ்வளோ முட்டு கொடுக்குற அப்படின்னு? இது முட்டு இல்லைங்க, அரசியலோட கருத்துகள். அரசியலில் ரொம்ப தென்னன் தெளிவாக பிரகாஷ்ராஜ் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் ரொம்ப அழகாக ரொம்ப நேர்த்தியாக இருக்கிறது. மோடி அரசுடைய ஒவ்வொரு நகர்வுக்கும் ஒவ்வொரு கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆனால் பதில் இருக்குமா? அண்ணா இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை எது சொன்னாலும் இந்த கோவப்படுறாருல, மோடியை சொல்லாதீங்க மோடியை சொல்லாதீங்கன்னு. மோடியை சொல்லக்கூடிய அண்ணாமலை இது மாதிரி பிரகாஷ்ராஜ் நடிகர் கேள்வி கேட்குறாங்க, உங்களால் பதில் சொல்ல முடியுமா அப்படின்றத இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? நடிகராக இருந்து கொண்டு ஏன் இந்த அளவுக்கு இவருக்கு பேசணும்? இல்லை நடிகராக இருந்துட்டு இவரை மாதிரி ஆட்கள் பேசினா மக்கள் தெரிஞ்சுப்பாங்க, பாஜக பற்றி புரிஞ்சுப்பாங்க, புரியறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் மற்றொரு ஒரு தலைப்போடு ஒரு செய்தியோடு உங்களை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.